ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி ரிஷபம் ராசிக்கு எந்த மாதிரியான மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக பார்க்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறாரு. பொதுவாகவே தனஸ்தானத்திற்கு தனகாரகர் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால தன பண சம்பாத்தியங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அடியோடு விலகும். தேவையில்லாத முயற்சிகளுக்கு கூட தேவையான பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் சிறப்பான பயிற்சியாக குரு பயிற்சி அமையும். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்தளவுக்கு ஒற்றுமை இருக்கக்கூடிய, கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் முறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ளே சிரித்து சிரித்து பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய, சந்தோஷமான ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சாதகமான வகையில் இந்த குரு பயிற்சி அமையுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். பொதுவாகவே ரிஷப ராசிக்கு வந்து குரு பகவான் அப்படிங்கிறது வந்து அதாவது தேவ குருவாக இருக்கிறதுனால, ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் அசுர குருவாக இருக்கிறதுனால, இந்த அசுர குரு தேவகுரு சம்பந்தப்படும் பொழுது ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்தாகணும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறுக்க முடியாத அல்லது மறக்க முடியாத மாபெரும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய, மாபெரும் சம்பத்துக்களை கொடுக்கக்கூடிய, மலையளவு சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத விட அந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது புதனுடைய வீடாக இருக்கிறதுனால புதன் வந்து குரு பகவானுக்கு வந்து அதாவது எதிரி, அதாவது எதிர்ப்பு கிரகமாக இருக்கிறதுனால நட்பு வீடாக இல்லாமல் எதிரி வீட்டில் இருந்தால் கூட எதிரும் புதிருமான வகையில் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ரிஷபராசிக்கு குரு பயிற்சி அமையும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த மாதிரி இரண்டாம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால மகிழ்ச்சியான வளர்ச்சியான சம்பத்துக்களை கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு வந்து பாக்கியம் அதிகம் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்தை வந்து பார்வை செய்கிறார். பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்துருஸ்தானமாக இருக்கிறதுனால தேவையில்லாத நோய் நொடி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துன்னு வைங்களே, அதுவெல்லாம் காணாமல் போகக்கூடிய, எவ்வளவு நோய் நொடிகள் இருந்தால் கூட அந்த நோய் நொடிகளிலிருந்து மருத்துவ சம்பந்தப்பட்ட செலவுகளிலிருந்து நிவர்த்திகள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது குதூகலமான சந்தோஷம் எடுத்துக்கலாம் ஒன்று. அதே மாதிரி எதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது எதிரி அப்படிங்கிறது வந்து வெளியிலிருந்து அல்லது அடுத்த பக்கம் இருந்து வருது அப்படிங்கிறத விட தன்னுடைய சொந்தத்திலேயே எதிர்ப்பு இருக்கும், அல்லது தன்னுடைய குடும்பத்திலேயே எதிர்ப்பு இருக்கும், அல்லது கணவன் மனைவிக்குள்ள கூட எதிர்ப்பு பொறாமை இருக்குது இல்லையா, அந்த மாதிரியான பொறாமை போட்டி எதிர்ப்புகள் எல்லாம் தானாகவே விலகி, அதாவது ஏடா கூடமான நிலைகள் விலகி மிகப்பெரிய யதார்த்தமான சூழல்கள் உருவாகக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ராஜ தண்டனை அல்லது விபத்து சம்பந்தப்பட்டது அல்லது கண்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, புதையல் சம்பந்தப்பட்ட விஷயம் இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் தேவையில்லாத வாகன சம்பந்தப்பட்ட விபத்துகளிலிருந்து தவிர்க்கப்படக்கூடிய பாதுகாக்கக்கூடிய அம்சங்களை இந்த குரு பயிற்சி குரு பார்வை கொடுக்கும் ஒன்று. அதே மாதிரி ராஜ தண்டனை அப்படிங்கிறது அரசாங்க வகையில் தேவையில்லாத வழக்கு இருந்துன்னு வைங்களே, நீதிமன்ற வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய நீதி கிடைக்கக்கூடிய சாதகமான சந்தோஷமான தீர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பார்வை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி திடீர் சம்பத்துகள் சேரக்கூடிய அளவுக்கு ஒரு வியாபாரம் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எந்த ஒரு பலனும் இல்லை, இந்த தொழிலை நடத்தவும் முடியல விடவும் முடியல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த புலிவால் பிடிச்ச கதையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அதே தொழிலில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் அப்படிங்கிறத விட ஏடா கூடமான மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதே குரு பகவான் உங்களுடைய உத்தியோகஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறது, ஏற்கனவே உத்தியோகம் இருந்துன்னு வைங்களே அவர்களுக்கு அந்த உத்தியோகத்தில் வந்து உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடியது அல்லது சிறந்த பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமையும். ஆக இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு குரு பயிற்சியாகக்கூடிய இரண்டாம் இடமும் உங்களுக்கு நல்ல இடம்தான், நல்ல ஒரு யோகம்தான். அதே மாதிரி குரு பார்வை வந்து மூன்று பார்வைகளும் உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு அசுப பலன் இல்லாத மிகப்பெரிய ஆரோக்கியமான பயிற்சியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சி அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.